Hello வணக்கங்க, welcome my channel. நான் உங்கள் ஆப்டோமெட்ரிஸ்ட் மஞ்சு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து கண் கண்ணாடி ஐ கிளாஸஸ் வந்து வேர் பண்ணலாம் அப்படின்னா நம்முடைய கண்கள் வந்து பாதிக்குமா, அப்படி இருந்தாலும் நமக்கு என்ன சைட் எஃபெக்ட்ஸ் வரும், இதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய ஹெல்த் டிப்ஸ் எல்லாமே வரும், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம மெயினாக வந்து ஐ கிளாஸஸ் வந்து வேர் பண்ணணுமா வேண்டாமா? கண்டிப்பாக வந்து பண்ணணுங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஐ டெஸ்ட் பண்ண போகிறீங்க, அங்கே வந்து உங்களுக்கு எதுக்காக ஐ கிளாஸ் தராங்க? சும்மா வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தர மாட்டாங்க. கட்டாயமாக நீங்கள் வேர் பண்ணணும். இதுக்கப்புறம் உங்கள் கண்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றக்காக தான் மெயினாக வந்து கண்ணாடி வந்து கொடுப்போம், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அது போடணுமா போடக்கூடாதுன்றது நம்மளுடைய விருப்பம்தான். ஆனால் இன்கேஸ் வந்து நீங்கள் போடாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் வரலாம் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ இப்போ மைல்டாக ஒரு பாயிண்ட் ஃபைவ் ஸ்டார்டிங் பவர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் பாயிண்ட் ஃபைவ் இருக்கும்போதே நீங்கள் வந்து கம்பல்சரி கிளாஸ் வேர் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒரு ஒன் இயர் கழித்து உங்களுக்கு பவரே தேவைப்படாது, நியூட்ரலைஸ் ஆகிடும், ஜீரோ ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருந்துடலாம். இன்கேஸ் உங்களுக்கு இப்போ பாயிண்ட் ஃபைவ் தானே இருக்குது, எதுக்கு வேர் பண்ணோம் அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் பாயிண்ட் ஃபைவ்ன்றது ஒன்று, ஒன்றுன்றது ஒன்று, இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகி போய்கிட்டே இருக்கும். ஸோ இது நீங்கள் கட்டாயம் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ பேசிக்காக நீங்கள் ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக செக் பண்ணி ஐ கிளாஸஸ் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? அண்ட் செகண்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்கேஸ் வந்து டிரைவிங் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து டிரைவிங் வந்து அஃபெக்ட் ஆகுங்க. இதனால சம்டைம்ஸ் வந்து ஆக்சிடென்ட் கூட நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ஐ கிளாஸஸ் வேர் பண்ணாதான் ஆப்போசிட்டில் என்ன பஸ்ஸு வருதா என்னன்றது கண்டிப்பாக தெரியும். அண்ட் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஸ் போர்டு பார்க்குறதோட நிறைய பேருக்கு தெரியாது இது எந்த ஊருக்கு போகுதுன்ற நேம் கூட வந்து படிக்க தெரிஞ்சாலும் பார்வை ப்ராப்ளம்னால அவங்களுக்கு தெரியாமல் போயிடுங்க. ஸோ அதனால என்ன பண்ணணும், கண்டிப்பாக வந்து ஐ கிளாஸஸ் வந்து வேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் பண்ணக்கூடிய வேலைகள், இப்போ எக்ஸாம்பிள் ரீடிங் வேலைகள் இருக்கலாம், ரைட்டிங், இல்லை இன்கேஸ் உங்களுக்கு சிஸ்டம் வந்து என்ட்ரி பண்ணுற வேலைகள்லாம் இந்த மாதிரிலாம் இருக்கலாம். ஸோ இப்படி இருக்கும்போது உங்களுக்கு ரீடிங் வந்து நியரில் தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ ஒரு பில்லிங்கே பண்ணாலும் கண்டிப்பாக ராங்காக பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால உங்களுக்கு ஒர்க்கே வந்துட்டு அங்கே வந்துட்டு கேன்சல் ஆகலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இதை நீ வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கண், இப்போது நம்ம அதாவது நம்ம கண்ணை சுற்றி மொத்தம் சிக்ஸ் மசில்ஸ் இருக்குங்க, ஓகேங்களா? அந்த மசில்ஸ் வந்து நம்ம எப்போவுமே ஆக்டிவாக வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா அது ரொம்ப சோம்பேறி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி நம்ம கண் வந்து ரொம்ப ஸ்க்யூண்டாக மாறலாம், மாறுக்குன்னு சொல்லக்கூடியது அந்த மாதிரி மாறிடும், லேசியையும் சொல்லுவாங்க, சோம்பேறி கண், அந்த மாதிரிலாம் மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்போவுமே நம்ம கண்ணை வந்து தூரத்துக்கும் ரீடிங்க்கு ஏற்ற மாதிரி நம்ம கண்ணுடைய அகாமடேஷன் லெவலை வந்து கரெக்டாக வச்சுக்கணும். அப்படி வச்சாதான் உங்களுக்கு கண்ணுடைய மசில்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ எந்த ஒரு வீக்னஸும் கண்ணை ஆகாமல் பாதுகாக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கண்ணாடியே போடாமல் சடனாக போய் நான் ஒரு டூ இயர்ஸ் கழித்து போடுறேன் அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த கண்ணு கிளாஸே அடாப்டேஷன் அளவுக்கு ரொம்ப கஷ்டமாகும், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் டைம் கிளாஸ் போகிறனால ரொம்ப அடாப்டேஷனுக்கு கண்ணும் ஒத்துக்காது, உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவனால் போடாம விட்டுட்டு ரொம்ப பவர் அதிகமாகி போடும்போது கம்பல்சரி வேர் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வரலாம். ஸோ அதனால் கம்பல்சரி வந்து கிளாஸ் வந்து வேர் பண்ணுங்க, ஓகேங்களா?
ஆனால் அதே போல் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண் கட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது ஸ்டை அல்லது கலேஷன் அந்த மாதிரி வந்து உருவாகலாம். கண்ணில் வந்து கண் வீக்கங்கள் அப்படின்றது, கண் கட்டிகள்ன்றது உருவாகலாம், சரிங்களா? ஆனால் அதே போல் கண் வந்து ரொம்ப வந்து ட்ரை ஆகிடும், சரிங்களா? அண்ட் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உத்து உத்து கண்ணாடி போடலாம் அப்படின்னும் போது ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பார்க்கறனால கண்ணுடைய ஷேப் வந்து மாறுங்க. நிறைய பேர் நீங்கள் பாருங்கள், கண்ணாடி யூஸ் பண்ணாமல் ரொம்ப நாள் பவர் வச்சுட்டு கண்ணாடி யூஸ் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு அந்த ஐ லேஷ், அதாவது ஐ லிட்டு வந்து ரொம்ப கீழே இறங்கி வந்துடும். அப்போ சின்ன கண்ணாக இருக்கும். அந்த ஷேப்பும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக சேஞ்சஸ் ஆகிடும். ஸோ அதனால் வந்து ஐ கிளாஸஸ் வந்து வேர் பண்ணுங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பார்க்காதீங்க, சரிங்களா? ஸோ இப்போ நான் வந்து கண்ணுடைய மசில்ஸ் வந்து வீக் ஆகும் அப்படின்னு சொன்ன மாதிரி நம்மளுடைய ரெட்டினான் இருக்குங்க. ஸோ அந்த ரெட்டினால வந்து ரேஸ் வந்து நம்ம கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ண வைக்கணும். அதுக்கு அந்த ஃபோக்கஸ் பண்ணி வைக்கிறனால தான் கிளாஸஸ் வந்து கிளியராக தெரியுது நம்ம கிளாஸ் வைக்கும்போது. இன்கேஸ் நீங்கள் வந்து அந்த கிளாஸ் வேர் பண்ணலன்னா அந்த ரெட்டினால கரெக்டாக ரேஸ் வந்து ஃபோக்கஸ் ஆகாது. அப்படி ஆகாமல் இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து ரெட்டினாவும் அண்ட் ஆல்சோ வந்து ஐயுமே சேர்ந்து வந்து வீக் ஆகும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் கிளாஸஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆரம்பத்துலேயே வந்து வேர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே நேச்சுரல் ட்ரீட்மெண்ட்னு இருக்குது. ஆனால் அதுக்கு டைம் வந்து எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஆனால் அப்படி இருக்க சூழ்நிலை இப்போ யாருமே கிடையாது. ஏன்னா ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜென்ரேஷன் வந்து மாறிடுச்சு அப்படின்றனால நம்மளுக்கு பொறுமை அப்படின்றது கிடையாது. ஸோ இப்போ ஃபுட்டுன்னே நம்ம பார்த்துக்கோங்க, ஃபுட்டு வந்து யாரும் கரெக்டாக வந்து நம்ம ஹெல்த்தி ஃபுட்டு ஃபாலோ பண்ணுற மாதிரியே கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி நேச்சுரல் வேல ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப டைம் வேணும் அண்ட் பொறுமை வேணும். ஸோ அதை தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். நீங்கள் நேச்சுரலான ஒரு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, டக்குன்னு அதை விட்டுட்டீங்க அப்படின்னாலும் திருப்பி அகெயின் ரொம்ப எக்ஸ்ட்ரா பவர் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்போவுமே நம்ம கண்களை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸும் வராமல் கண்டிப்பாக வந்துட்டு கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அண்ட் இது மாதிரி டிப்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.